Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. இல்லந்தோறும் stalin குரல் என்ற தலைப்பில் துண்டு பிரச்சாரம் விநியோகம். திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட நான்காவது வார்டு மற்றும் எட்டாவது வார்டு பகுதிகளில் ஜின்னா ரோடு பகுதியில் இல்லந்தோறும் stalin குரல் என்ற தலைப்பில் திமுக அரசின் இரண்டு ஆண்டு சாதனையின் துண்டு பிரச்சாரங்களை வழங்கிய திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகர ஜின்னா ரோடு பகுதியில் இல்லந்தோறும் stalin குரல் என்ற தலைப்பில் மாநில மருத்துவரணி துணை செயலாளரும் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான கம்பன் திமுக அரசின் இரண்டரை ஆண்டு சாதனைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையின் சிறப்பு அம்சங்கள் அடங்கிய துண்டு பிரச்சாரங்களை கடைக்கடையாக சென்று வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, திருப்பத்தூர் நகர செயலாளர் ராஜேந்திரன், நான்காவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கௌரி ஐயப்பன், நகர இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஐயப்பன், விளையாட்டு மாவட்ட மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வெங்கடேசன், நகரமன்ற துணைத் தலைவர் சபியுல்லா, எட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினருமான ஜோதிராஜன், டி ரகுநாத், சவுத் அகமது, கந்திலி ஒன்றிய செயலாளர் மோகன்ராஜ், வார்டு செயலாளர்கள், வார்டு பிரதிநிதிகள், நகரமன்ற உறுப்பினர்கள், திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
स्टिकर लगाओ, लगाओ एक स्टिकर लगाओ।
stalin குரல் என்கின்ற ஒரு வீடு வீடாக சென்று முதலமைச்சர் அவர்களின் திட்டங்களை எடுத்து சொல்லி வாக்கு சேகரிக்கின்ற நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து.
மாடல் ஆட்சி நாட்டு தலைவர் அவர்களும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கென்று ஒரு தனி உள் ஒதுக்கீடை வழங்கி மிக பாதுகாப்பாகவும் மிக அரணாகவும் திகழ்கின்ற நேரத்தில் நீங்களாம் என்றைக்கும்.
ஏற்பாடு செய்யப்பட்டு.